ஹாய், ஹலோ, வணக்கம். soniawin kuralலேருந்து நான் உங்கள் சோனியா. இந்த மூவி ரிவ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் ஒரு சபதமே எடுத்திருக்கேன். ஏன்னா நான் ஒரு சினிமாக்கு போனேன்னா ஒரு நார்மல் பயங்கர கிளாஸ் ஆடியன்ஸ் அப்படியே உட்காந்து அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேன். நான் வந்து வேறு லெவலில் கிளாப்பு, ஜம்ப்பு, கத்துறது, ஹூட் பண்ணுறது, ஏதாவது கமெண்ட் பண்ணுறது, அந்த அளவுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு ஆடியனுங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏதாவது ரிவ்யூ சொல்லி, நம்ம இந்த ஃபீல்டுலேயே தான் இருக்கோம், நம்ம சினிமாலேயே இருக்கோம், இதுதான் நம்ம சாப்பாடு, எல்லாரையும் திருப்பி அவங்க முகத்தில் முழிக்கணும், இருக்கிறது இருக்கிறபடியே இல்லாத அவங்களுக்கு பிடிக்காத சொல்லக்கூடாது. ரெண்டாவது எங்கள் வீட்லேயே ஒரு டைரக்டர் வேறு இருக்கார், அதனால இந்த ரிவ்யூ பண்ணக்கூடாது, அதுவும் ஃபஸ்ட் டே எல்லாம் பார்க்க அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. என்னோட ரிவ்யூனால ஏதாவது ஒரு 4 பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி படத்தை வந்து அதை வேல்யூ பண்ணிடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். ஸோ அதனால ரிவ்யூ பண்ணலை. இதுவும் ஒரு ரிவ்யூ எல்லாம் கிடையாது, ஒரு வேண்டுகோள், ஒரு குரல் கொடுக்கறது, ஒரு வாய்ஸ் அவுட். சோனியானாலே என்னால் வந்து சில விஷயங்களுக்கு குரல் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா அதை என்னால் குரல் கொடுக்காம இருக்க முடியாது. அதுக்காக தான் soniawin kuralனு ஒரு சேனலே ஆரம்பித்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போது சமீபத்தில் ரொம்ப ரிலீஸ் ஆன படம் vidamuyarchi, Ajith sir படம். தியேட்டருக்கு போனேன், ஃபஸ்ட் டேவே பார்த்துட்டேன். அது என்னென்னா, எனக்கு சில இயக்குநர்கள் கிட்ட அது ஒரு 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 வேண்டுகோள், ஒரு கேள்வியாக இருக்குது. அது ரிவ்யூன்னு இல்லாமல் நான் ஒரு வேண்டுகோளாக தான் கேட்குறேன். அந்த Ajith சாருக்கு காரு பைக் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். vidamuyarchiன்ற டைட்டிலுக்கு ஜஸ்டிஃபை பண்ணணும்னா நீங்கள் ஒன்று பண்ணியிருக்கலாம். அவரோட ஆட்டோபயோகிராஃபி எடுத்தாலே, அவரோட சொந்த கதையை எடுத்தாலே அது ஒரு விடாமுயற்சி தான். ஏன்னா சினிமாவில் அவருக்கு எந்த பேக்கப்பும் இல்லாமல் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக, இவ்வளோ ஆடியன்ஸாக, இவ்வளோ கூட்டத்தை வச்சுருக்காரு. ஒரு பெரிய மாஸ் க்ரௌட் அவருக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க. அந்த கதையை எடுத்திருக்கலாம். இல்லைன்னா அவர் வந்து எவ்வளோ வருஷமாக இப்போ இந்த ஏஜில் ஆஃப்டர் 50 அவர் வந்து அது ஒரு விடாமுயற்சி தான். எவ்வளோ நாள் அவர் அந்த ரேசிங்கில் போய் தோற்று அடிபட்டு அடிபட்டு இவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ்க்கு அப்புறமும் ஒரு மனுஷன் அவரோட பேஷன் இதுதான் அப்படின்னு சொல்லி அதை கடைசி நிமிஷம் வரைக்கும் இப்போ போய் வின் பண்ணியிருக்காரு, ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது ஒரு விடாமுயற்சி. அதை டைட்டிலாக வச்சு அவர் சொந்த கதையை எடுத்திருந்தா கூட அந்த டைட்டிலுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கலாம். ஸோ Please film makers, இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்ஸை வந்து தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தி எங்களை வந்து வேதனைப்படுத்தாதீங்க. தியேட்டரில் படம் முடிகிற வரைக்கும் ஒரு எனக்கே இவ்வளோ வேதனையாக இருக்கே, அவரோட டைஹார்ட் ஃபேன் எல்லாம் என்னமா அழுதுருப்பாங்க யோசிங்க. தயவு செஞ்சு இப்படி படங்கள் எடுக்காதீங்க. எடுக்க சாதாரண நிறைய ஹீரோஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நல்லா அந்த மாதிரி படங்கள் எடுங்க. சூப்பர் ஸ்டார்ஸை ஹேண்டில் பண்ணுறது சில டேரக்டர்ஸ்க்கு வரும், அவங்களுக்கு கொடுத்துருங்க, விட்டுருங்க. இது ஒரு வேண்டுகோளாக தான் கேட்குறேன், Please.
என்னன்னா, எனக்கு சில இயக்குனர்கள் கிட்ட வந்து ஒரு வேண்டுகோள், சில கேள்விகள் இருக்கு, அதை கேட்குறேன். ஏன், எதுக்கு, எப்படி பண்றீங்கன்னு. ஏன்னா ஒரு ஸ்டார்ஸ் கூட இல்லை, சூப்பர் ஸ்டார்ஸ். சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு, அவரோட முதல் படம், நல்ல படம், சூப்பர் படம். அவ்வளோ நம்ம அந்த படத்தை பார்த்து பயங்கர ஃபேன் ஆனோம். அவரு சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் இருக்கிறாங்க. அது வந்து அந்த ஸ்டார்ஸை வந்து ஒரு மாதிரி நம்ம படத்தை போய் தியேட்டரில் போய் உட்காந்து பார்க்கும்போது நமக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா ஏன் இந்த மாதிரியெல்லாம் இதை ஆக்சுவலி என்னன்னா, இது ஒரு இங்கிலீஷ் படம், பிரேக் டவுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரேக் டவுன்ற படம் 25 இயர்ஸ் பேக் வந்த படம். அந்த படம் அப்போவே அது ஒரு சூப்பர் படம், நானும் பார்த்துருக்கேன், ரொம்ப நல்ல படம். அது ஏன் 25 இயர்ஸ் கழிச்சு அந்த படத்தை திருப்பி அந்த படத்தை எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை வந்து Ajith சார் மாதிரி ஸ்டார்ஸ் வந்து ஒத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதில் ஒரு ஸ்டார்டம் இல்லை, இல்லை வேற ஏதாவது ஒரு மெசேஜாக இருக்கா, அது இல்லை, இல்லை ஏதாவது ஒரு என்னது ஏதாவது ஒரு முக்கியமான மையப்படுத்தி அந்த மாதிரியும் கிடையாது. சூப்பர் ஸ்டார்ஸை ஹேண்டில் பண்ண தெரியலன்னா தயவு செஞ்சு அவங்கள வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது நார்மல் ஒரு ஆக்டரோ இல்லை படம் நல்லா இல்லைன்னு சொல்லி, ஏன்னா பல கோடிகள் சம்பளம் அவங்க வாங்குறாங்க, பல கோடிகள் செலவு பண்ணி பயங்கர மாசா எடுத்தாதான் சூப்பர் ஸ்டார்ஸோட படங்கள் வந்து தியேட்டருக்கு வர முடியும். அவ்வளோ இருக்கு. பெரிய பெரிய காஸ்டிங் பண்ணணும், பெரிய பெரிய விஷயங்கள், அதாவது உள்ள வந்து க்ரூன்னு சொன்னா அந்த க்ரூவுமே வந்து ஆசா வாசா ஆளுங்களெல்லாம் பண்ண முடியாது. எல்லாம் டாப் டாப் ஆளுங்க வச்சு தான் நீங்கள் மியூசிக் டைரக்டர்லேருந்து கேமராமேன்லேருந்து எல்லாமே நீங்கள் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார்ஸோட டேட்டையும் டைமையும் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க? ஏன்னா சூப்பர் ஸ்டார்ஸை ஹேண்டில் பண்ணுறதுன்றது ஒரு கலை, அது ரொம்ப சிலரால தான் பண்ண முடியும். அது அவங்களுக்கு விட்டுறீங்களே, நீங்கள் நல்ல டைரக்டர்ஸ் நிறைய நல்ல படங்கள் பண்ணலாமே. ஏன்னா magizhtirumeni sir வந்து ஒரு நல்ல டைரக்டராக கேட்டகரி பண்ணி வச்சுருக்கேன். அவரோட தடம் அந்த மாதிரி படம்லாம் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர் தான். பட் உங்களால், ஏன்னா நான் வந்து Ajith சாரோட டைஹார்ட் ஃபேன் அப்படிலாம் இல்லை, பட் என்னை சுற்றி இருக்கிற ஒரு பெரிய கூட்டமே இருக்குது Ajith சாரோட ஃபேன். நான் ஒரு சாதாரண சினிமா லவராக போய் உட்காந்தப்போ என்னால் அந்த படத்தை வந்து என்னால் ஒரு ஹீரோ, சாதாரண ஏதாவது ஒரு ஹீரோவையே வந்து நம்ம கடைசி வரைக்கும் கிளைமா எம்ஜிஆர் சாரே வந்து ஒரு 2 அடி வச்சு ரத்தம் வந்தோடனே திருப்பி அடிக்கிறாருங்க. இது என்ன ஒரு நம்ம Ajith சாருன்னா அவரை என்ன ரேஞ்சில் நம்ம வச்சிருக்கோம், அப்படி பார்த்தாலே பறந்து போய் விழ மாட்டாங்களா? அப்படி ஒரு கேட்டகரியில் வச்சிருக்கிற ஒரு ஸ்டாரை, ஒரு சூப்பர் ஸ்டாரை படம் ஃபுல்லாக மண்டி போட்டு முட்டி போட்டு இப்படியே வச்சிருக்காங்க. எவ்வளோ அடிங்க அடிப்பாங்க, எப்படிங்க ஆடியன்ஸ் அவரோட ஃபேன்ஸ் எப்படிங்க பார்ப்பாங்க? எதுக்குங்க இவ்வளோ அடி வாங்குற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட்? இது எனக்கு புரியவே இல்லை.
கடைசி வரைக்கும் படத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கும் போது அவ்வளோ ஸ்லோவாக ஒரு டைலாக் இன்னொரு டைலாக்கு வந்து என்ன அது இந்த ட்ராவல் இந்த இதெல்லாம் காமிப்பாங்களா, அந்த மாதிரி அதை போய் இப்படி ஒருத்தர் பேசினது இந்த காதில் போய் இந்த காது வழியாக கேட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ரிப்ளை வர்றதுக்கு இவ்வளோ டைமிங் வேற, அவ்வளோ ஸ்லோ. அந்த ஸ்லோவான நிறைய படங்களும் நல்லா ஓடி இருக்கு. ஆனால் ஸ்லோக்கான இடமும் அந்த அதுவுமே கிடையாது. இது என்ன ஜான்ரு, என்னதுக்காக, எதுக்காக ஒரு ஸ்டாரை போட்டு இவ்வளோ அவமானப்படுத்தி ஒரு இடத்துல கூட ஒரு கிரிப்பிங்காவோ ஒரு வில்லனை அடிக்கிறது, வில்லன்னா அதுவும் மட்டமான வில்லன், வில்லியும் சரி வில்லனும் சரி மட்டமான ஆளுங்க, அப்டெக்ட் பண்றாங்க, நிறைய கொலை பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பண்றாங்க. அவங்கள அடிக்கிறதுக்கு யோசிக்கிற ஹீரோவா போட்டு தாறுமாறா அடிச்சு தூக்க வேணாமா? இந்த யாரோ இப்போ இன்னைக்கு நேற்று வந்த அர்ஜுன் சாரே Ajith சார் அடிச்சா நம்மளால ஒத்துக்க முடியல. ஆரவ் மாதிரி ஒருத்தவங்க வந்து போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காரு, இவர் கடைசி வரைக்கும் வாங்கிட்டே இருக்காரு. அவரால் அவ்வளோ நல்லா அடிக்க முடியிற இடங்கள் எல்லாம் வரும்போது அது டூ லேட். ஸோ அதை பார்க்க முடியல. ஸோ சூப்பர் ஸ்டார்ஸை ஹேண்டில் பண்ணுறது. சரி, நான் என்ன கேட்குறேன்னா தமிழ் ஃபிலிம் மேக்கர்ஸ் கிட்ட எல்லார்கிட்டையும் எனக்கு ஒரு, நான் ஒரு பயங்கரமான சினிமா லவராக கேட்குறேங்க, நான் ஒரு சாதாரண ஆடியனாக கேட்குற கேள்வி தான் இது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மலையாள படம் மாதிரி ஹீரோயிசம் இல்லாமல் வெறும் கதை திரைக்கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து யார் வேணா என்ன வேணா கேரக்டர் நடிக்கிற மாதிரி ஹீரோயிசம் இல்லாத படங்கள் எடுங்க. இல்லையா லாஜிக் இல்லை எதுவும் இல்லை, தெலுங்குல எடுக்கிறாங்க தெரியுமா, மாசா ஹீரோனா டேய் இவன் தாண்டா ஹீரோ, இப்படி தாண்டா எங்க ஹீரோ இருப்பாரு, இப்படி விரல்ல சுண்ணா 100 பேர் போய் விழுவாங்க, அந்த மாதிரி எடுங்க, பிரச்சனை இல்லை. அப்படி மாசா எடுங்க, இல்லைன்னா இப்படி எடுங்க. இது ரெண்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார்ஸ்க்குன்னு ஒரு நம்ம அவங்களெல்லாம் வந்து லார்ஜர் தென் லைஃப் ஒரு சூப்பர் ஹீரோஸாக தான் பார்க்குறோம். அவங்கள வந்து Ajith சார் வந்தால் ஒட்டிச்சு பின்றுவார், தப்பான விஷயம் நடந்த அந்த மாதிரி பார்த்து நம்ம வளர்ந்துட்டோம், அந்த மாதிரி நம்ம பழகிட்டோம். ஸோ தயவு செஞ்சு அவங்க இந்த மாதிரி அவமானப்படுத்தாதீங்க, அது ஒரு மாதிரி இன்சல்ட்டாக ஃபீல் ஆகுது, அந்த மாதிரி எடுக்காதீங்க. உங்களுக்கு சூப்பர் ஸ்டார்ஸை ஹேண்டில் பண்ண முடியலைங்க. Ajith சார் ஏன் இந்த மாதிரி ஸ்கிரிப்டை ஓகே பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு தெரியலையா? அவர் கடைசி வரைக்கும் இப்படி ஹீரோவாக இருந்துட்டு வில்லன் பேசும்போது அவர் அள வச்சிருக்காங்க. எதுக்கு அவர் அள வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அவர் ஹீரோ, அவன் வில்லன் பேசுனா வில்லனுக்கு ஒரு ஸ்டோரி, பேக் ஸ்டோரி எல்லாம் சொல்கிறாங்க. வில்லனோட கதை, அவன் எதுக்கு வில்லனோட கதை? ஹீரோவோட கதையே நமக்கு சரியா தெரியல, அதுக்குள்ள வில்லனோட கதை பேக் ஸ்டோரி அவர் ஜஸ்டிஃபை பண்ணி என்ன கிடைக்க போகுது? அவங்க கெட்டவங்க தானே, கெட்டவங்களை கெட்டவங்களா காமிங்க. எதுக்கு அந்த ஹீரோவை வந்து இவ்வளோ மட்டப்படுத்தி காட்டுறீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ண பாருங்க. இது ஒரு பயங்கர தாழ்மையான வேண்டுகோளாக தான் நான் கேட்டுக்கிறேன்.